தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை நடிகர் விஜய் சென்னையில் இன்று அறிமுகம் செய்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இன்று அறிமுகம் செய்தார். சிவப்பு, மஞ்சள், சிவப்பு வண்ணத்தில் மூன்று பகுதிகளாக உள்ள கொடியின் நடுவில் உள்ள மஞ்சள் நிறத்தின் மத்தியில் வாகை மலரும் இரண்டு யானைகளும் இடம்பெற்றுள்ளன. கட்சிக் கொடியை ஏற்றி வைத்த பின்னர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். அனைவருடனும் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன்.
கட்சியின் கொள்கைகள், செயல் திட்டங்கள் என்ன என்பதை கட்சியின் முதல் மாநாட்டில் சொல்வதாகவும் அப்போது கொடிக்கு பின்னால் உள்ள விளக்கத்தையும் கூறுவதாக நடிகர் விஜய் தெரிவித்தார்.